பாத்ரூம்குள்ளே தானே அது?
ஆமாண்ணே, பார்த்து வாங்க.
ஆ ஓகே.
ஸோ இதில் தான் இப்படி வாலோட இப்படி தொங்கிட்டு இருந்தது.
எங்கே இங்கே தான் பார்த்தீங்களா? ஆ சரி சரி.
ஸோ இப்படி லைட்டாக அடித்தோன்னா சரக்குன்னு ஏறிச்சு.
ஆ ஆ
ஏறினோடனே உடம்பு உள்ளே எடுத்துக்கிடுச்சு சல்லுன்னு.
ஓகே. அது போக இந்த கேப் சொன்னீங்களா?
ஆமாம், அந்த கேப் சொன்னேன். அது சாம்பல் கலரில் லைட் லைட்டாக போட இருந்தது.
கோடு ஒயிட் கலர் கோடு இருந்துச்சோ?
ஆமாம், வீட்டில் பிளாக் கலர் போட மாதிரி இருந்தது.
ஆ
அது மெயினாக அணிலுக்காக அடைச்சி வச்சது.
ஓ, சின்ன சின்ன கேப் இருந்தாலும் வந்துடுவாங்கல்ல.
ஆ
சின்ன சின்ன கேப் இருந்தாலும் வந்துடுவாங்கல்ல.
சரி சரி சரி. கத்தி எது வேணுமாண்ணே?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம், இருக்கு பார்த்துட்டே இருங்க.
இருக்கா?
ஆ பாருங்கள், அவங்க பாத்ரூம்குள்ளே வந்து அணில் வர்றதுக்காக டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பாம்பை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இவங்கெல்லாம் குச்சி எடுத்து ட்ரை பண்ணி இது பண்ணோடனே பாம்பு வந்து அவங்க கண்ணுக்கு தெரியலை. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க, இது என்ன வகை பாம்பு. ஸோ அதுதான் பாம்பை பார்த்த உடனே கால் பண்ணுங்கள். நீங்களாக ஒரு முயற்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது ஃபெயிலியர் ஆயிரும். ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் கால் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு பாம்பு இருந்தால் பிடிச்சிருவோம். இல்லை அப்படின்னா நீங்கள் தான் பயந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்த உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்காக உழைக்கிறதுக்கு தான் இருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும். நீங்களாக எந்த முயற்சியும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஸோ அணில் வேறு கத்திக்கிட்டே இருக்குது.
அண்ணே கூப்பிட்டீங்களா?
இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே.
ஆ.
பாருங்க, அவங்கள ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க, அதுவும் ஃபெயிலியரு. இங்கே பாருங்கள், அடித்து கொண்டிருக்காங்க. ஸோ இந்த பாம்பு வந்து வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு. இது ஒரு விஷமில்லாத பாம்பு. ஸோ பாருங்கள், இந்த பாம்பு இந்த ஜன்னலில் இருந்து கட்டையை கொண்டு அடிச்சிருக்காங்க. ஸோ அது இறந்துருக்கு. இந்த பாம்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச்சே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாத்ரூம் ஜன்னலில் நெட்டு போட்டு வைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பாம்புகள் வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இவங்க வந்து இந்த பாம்பை வந்து ஒரு கட்டையை வச்சு இந்த இடத்துல பார்த்துட்டு அமுக்கியிருக்காங்க. ஸோ அந்த அமுத அமுக்கிலே பாருங்கள், இந்த இடத்துல அடிபட்டிருக்கு. ஸோ அப்படியே பாம்பு இறந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவங்க பாம்பு இருக்கா போயிடுச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கால் பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு இறந்துருச்சு.
எடுத்துட்டீங்களாண்ணே?
சரி, அடிச்சேன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி அந்த பார்த்த உடனே டம்முன்னு அப்படியே அது மேலே அடிச்சிட்டிங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாம்பு மேலேயே அடிச்சிட்டிங்களோ?
அந்த ஓரத்தில்.
ஓரத்தில் அடிச்சிருக்கீங்க, அதுலேயே அது அடி வாங்கிருச்சு.
சரி, எடுத்துருங்கண்ணே, எடுத்துருங்க,
ஸோ வாங்கினோடனே அப்படியே ஆ அதான் அதான் வாங்கினோடனே இந்த இடத்துல அடிபட்டிருக்கு. இந்த இருக்குல்ல, இங்கே அடிபட்டு அப்படியே அந்த இடத்துலயே
கொண்டு வந்துருங்கண்ணே.
ம் இறந்துருச்சு.
இறந்து போச்சாப்பா? சரி சரி. இது பேர் என்ன, குரண்டி தானே?
அந்த நான் சொன்ன பாம்பு.
அதான் நான் சொன்னேன்ல, சைஸ் இவ்வளோ தானே.